Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அமானுஷ்ய மர்ம கதைகளின் சூப்பர் ஸ்டார் இந்திரா சௌந்தரராஜன் போகர் சித்தரை பின்னணியாக வைத்து அவர் எழுதிய சூப்பர் டூப்பர் ஹிட் நாவல் இலையுதிர் காடு இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்கள். பிளே ஐகானை கிளிக் பண்ணி இலையுதிர் காடு கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பொதுவாகவேங்க சித்தர்களுடைய வாழ்க்கை முறை ரொம்பவே அற்புதமானது, அமானுஷ்யங்கள் நிறைந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சித்தர்கள் அப்படின்னாலே அறிவாளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் கூட பொதிகை பழனி மலையில சித்தர்கள் உலா வருவதாக பல்வேறு தகவல்களும் வட்டமடிக்குதுங்க. இப்படிப்பட்ட சித்தர்கள்ல மிக மிக முக்கியமான ஒருத்தர் தான் நம்முடைய பழனி மலையில இருக்கக்கூடிய முருகன் சிலையை வடித்த போகர் சித்தர். ரொம்பவே தனித்துவம் மிக்கவர். அவருடைய கதை தான் இறையுதிர் காடு. விகடன் ஆடியோ ஃபார்மட்லையும் இனிமேல் கேட்டு மகிழலாம். நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க, விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அதுல பிளே ஐக்கான்ல இருக்கக்கூடிய இறையுதிர் காட்டை கிளிக் பண்ணி ஆடியோ ஃபார்மட்ல கேட்டு மகிழுங்கள். சரி, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னா, ஏற்கனவே Raid நடந்தது. இப்ப ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல டாஸ்மாக் துறையில முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை அறிக்கையும் வெளியிட்டிருக்கு இல்லையா? முன்பும் இப்பொழுதும் ஒரு முக்கியமான மீட்டிங்கும் நடந்திருக்கு ஆளும் மேலிட தரப்புல. குறிப்பாக துறை ரீதியிலான அமைச்சர் புரிஞ்சிருப்பீங்க, senthil balaji அவங்களுடைய டீமுக்கு ஒரு முக்கிய மெசேஜும் தட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு தகவலுங்க. இன்னொரு பக்கம் என்னை சோதிக்காதீங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்காரு முன்னாள் முதலமைச்சர் தான் எடப்பாடிங்க. யாரை பார்த்துன்னா முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவரை பார்த்து. இது அவருடைய டைலாக் ஆச்சு அப்படின்னா இன்னைக்கு இவர் சொல்ற மாதிரி நிலைமை வந்துருச்சுங்க. தினந்தோறும் ஏதாவது பஞ்சாயத்து அப்படிங்கிறாங்க. சட்டமன்றத்தை சுற்றியும் ஒரு புது பரபரப்பு அதிமுகவுக்குள்ளார வெடிச்சிருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அதை அவர்கிட்ட கேளுங்க. எடப்பாடியை தூங்க விடாமல் செய்யும் sengottaiyan வெளிச்சத்துக்கு வரும் மோதல், அதை அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு கேட்டிருக்கிற அந்த வார்த்தை சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகியிருக்குங்க. இன்றைக்கு மார்ச் பதினைந்தாம் தேதி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர்கிட்ட தான் முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan குறித்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்க அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. இந்த பதிலுக்கு பின்னாடி நடந்த அந்த பிளாஷ்பேக்கை பார்க்கலாங்க. தொடக்கத்துல அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அந்த பாராட்டு விழாவில் தொடங்கி இப்ப லேட்டஸ்டாக முன்னாள் அமைச்சரான திரு sp velumani அவருடைய மகன் திருமண விழா வரவேற்பு விழா, இதுவரை ரெண்டு பேருக்கு இடையில பல பரபரப்புகள் விவாதங்கள் ஓடி இருக்குங்க. சரி, இப்ப லேட்டஸ்டா என்ன அப்படின்னா, நேற்றைக்கு மார்ச் பதினாலாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கினது இல்லைங்களா? இதை ஒட்டி அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் அறையில ஒரு கூட்டம் நடக்கும். அதாவது எப்படி என்னெல்லாம் நம்ம பேசணும் உள்ளிட்ட அது சம்பந்தமான ஒரு கூட்டம் நடக்கும் அப்படின்னு அதிமுகவுடைய கொறடாவான திரு sp velumani தகவல்களை கொடுத்தாருங்க.
காலையில எட்டே முக்காலுக்கு ஆஜராகிடணும்னு. அங்க பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுடைய தலைமையில கூட்டம், ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கிறதுக்கு முன்னாடியும் இப்படியான ஒரு கூட்டம் நடக்கிறது வழக்கமான ஒண்ணுதாங்க. இந்த கூட்டத்துக்கு தான் sengottaiyan அவர்கள் ஆப்சண்ட். ரொம்ப லேட்டா வீட்டுல இருந்து கிளம்புனவரு எல்லோரும் நாலாம் நம்பர் கேட் வழியாக அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் கூட்டத்துக்கு போனாங்கன்னா இவரோ மூன்றாம் நம்பர் கேட் வழியாக சட்டமன்றத்துக்கும் வந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் சபாநாயகர் அறைக்கு போய் பேசுறாரு. அவரை தொடர்ந்து sengottaiyan அவர்களும் சபாநாயகர் அறையில போயிட்டு சில நிமிடங்கள் பேசுறாருங்க. அப்பெல்லாம் இங்க அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் மீட்டிங் நடந்துட்டு இருக்குங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் sengottaiyan அவரும் சட்டமன்றத்துக்கும் வராரு. இந்த தகவல்கள் எல்லாமே அதிமுகவுடைய தலைமையுடைய காதுக்கும் எட்டுது. அப்படியே ஒரு மாதிரி முணுமுணு போல உருன்னே இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் சட்டமன்றத்துல நிதியமைச்சர் திரு thangam thennarasu பட்ஜெட் உரையை வாசிக்க தொடங்குறப்ப டாஸ்மாக் அந்த விவகாரத்தை ஒட்டி திமுக அரசாங்கம் ராஜினாமா செய்யணும் அப்படின்னு அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள்லாம் முழக்கமிட்டாங்க. ஏன்னா எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி முழக்கமிட்டாரு. அதனால இப்படி ஒவ்வொருத்தரும் உணர்ச்சி பூர்வமாக முழக்கமிட்டுட்டு இருந்த அதே நேரத்துல sengottaiyan அவரோ அமைதியா அங்க உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அது மட்டுமாங்க, உடனடியாக அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வெளிநடப்பு செஞ்சாங்க. ஆனா sengottaiyan அவர்களோ ரொம்ப தாமதமாகத்தான் வெளிநடப்பும் செஞ்சாருங்க. இவ எல்லாவற்றையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தாரு எடப்பாடி. அதனால எக்கச்சக்கமான டென்ஷன், அதை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி தொடக்கத்துல இருந்து நமக்கு குடைச்சல்களை கொடுத்துக்கிட்டே இருக்காரு sengottaiyan அவர்கள். அவரை சுற்றி தான் அதிமுகக்குள்ளார பல்வேறு சலசலப்புகளும் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அனைவரும் ஒருங்கிணைந்து அதிமுக செயல்படணும், நீக்கப்பட்டவர்களும் சேரணும் அப்படின்னா அதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருப்பவராகவும் இருக்காரு. இன்னொரு பக்கம் நான் சாதாரண தொண்டை அப்படிங்கிறாரு, என்னை சோதிக்காதீங்க அப்படின்லாம் அவர் சொல்றாரு. உண்மையிலேயே அவருடைய செயல் தான் நம்மளை சோதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பல விஷயங்களையும் எடப்பாடி அவருடைய காதுலையும் போடுறாங்க. குறிப்பா எவ்வளவு சமாதானம் பேசினாலும் காணொலி வாயிலான அந்த கூட்டத்துல ஆஹ் அண்ணன் sengottaiyanுக்கு நன்றி அப்படின்னு முக்கியத்துவம் கொடுத்து பேசினாலும் அதை வெளிப்படுத்தினாலும் ஏதோ ஒன்றை வந்து அவரு இப்படி வெளிப்படுத்தி காமிச்சுக்கிட்டே இருக்காரு, அவரை பின்னாடி இருந்து யாரோ இயக்கிட்டே இருக்காங்க அப்படின்னும் இன்னும் பல விஷயங்களும் எடப்பாடி கிட்ட போட்டுடுறாங்க. அதே டென்ஷன்ல தான் இப்ப இரண்டாவது நாள் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரும் நடந்தது. வெளியில வந்து செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்ப உங்களை சந்திக்க தவிர்க்கிறாரா sengottaiyan அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்க sengottaiyan தொடர்பாக இதை அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு பதில் கொடுக்கிறாரு எடப்பாடி. மேலும் இங்க இன்னும் நிறைய பேர் கூட தான் வரல, அவங்களெல்லாம் கேட்கிறீங்களா? நான் என்னைக்கும் யாரையும் எதிர்பார்க்கறது இல்லைங்க. நாங்க சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சி, இங்க யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், எங்களுடைய ஒரே எதிரி திமுக தான் அப்படின்னு பதில் கொடுத்தாரு எடப்பாடி. அதே நேரத்துல எடப்பாடியுடைய கருத்து குறித்து ஒரு தொலைக்காட்சி sengottaiyanட்ட கருத்து கேட்க இது சம்பந்தமாக எதுவும் கேட்க வேணாம் அப்படின்னு சுருக்கமாக முடிச்சுக்கிட்டாரு sengottaiyan. ஆளுங்கட்சி திமுக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இப்படி டாஸ்மாக்ல முறைகேடு, ஆயிரம் கோடி முறைகேடு அப்படின்னு பல விஷயங்களை நமக்கு வாண்டடா வந்து கொடுக்குறாங்க.
அதெல்லாம் கையில் எடுத்து களமாடுற நேரத்துல கவனம் செலுத்தாத மாதிரி உட்கட்சியில இருந்து இப்படி பிரச்சனை பண்றாங்களே, நிம்மதியா தூங்க விட மாட்டாங்களோ அப்படிங்கிறது தான் அதிமுக தலைமையுடைய மைண்ட் வாய்ஸா இருக்குமோ. உடனடியாக இந்த சிக்கலை எல்லாம் சரி செஞ்சா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம் வசமாகும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். சீக்ரெட் மீட்டிங் மேலிடத்தில் இருந்து வந்த முக்கிய மெசேஜ், senthil balaji சீற்றம். டாஸ்மாக் துறையில ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு மார்ச் பதிமூணாம் தேதி மாலை நேரத்துல அமலாக்கத்துறை ஒரு அறிக்கையை ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க இல்லையா? இதுதான் ஆளும் திமுக தரப்புக்கு அதிர்ச்சி கொடுத்த அறிக்கையா இருக்கு அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. உடனடியாக திமுக அரசாங்கம் பதில் சொல்லணும், அவங்க ராஜினாமா செய்யணும் அப்படின்னு எதிர்கட்சிகளும் இதை கையில் எடுத்து களமாட தொடங்கினாங்க. அதே நேரத்துல எதுனாலும் சரிங்க, நாங்க ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கோம், சட்ட ரீதியாக சந்திக்க தயாரா இருக்கோம், நாங்க வெளிப்படை தன்மையோட தான் இருக்கோம், டெண்டர்லாம் எந்த விதமான முறைகேடும் நடக்க கிடையாது. நாங்க கேட்கிறோம், ஒரு நாள் முன்னாடி ஒருத்தர் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு அவர் தெரிவிக்கிறாரு, அடுத்த நாளே அமலாக்கத்துறை அதையே அப்படியே அறிக்கையா வெளியிடுது. அப்ப ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு எதிராக உள்நோக்கத்தோடு அமலாக்கத்துறையை ஏவி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் புரிஞ்சிக்க முடியுது. நாங்க ஓப்பனா சொல்றோம், எந்த தவறும் இல்லை, சட்ட ரீதியாக எதையும் சந்திக்க தயார் அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு. சட்டமன்றத்தை விட்டு வெளியில வந்த உடனே நேற்றைக்கு மார்ச் பதினாலாம் தேதி பேசியிருக்காரு துறை ரீதியிலான அமைச்சர் திரு senthil balaji. ரொம்ப போல்டாகவே ரிப்ளை கொடுத்திருக்காரு அப்படின்னு உடன்பிறப்புகள்லாம் உடனடியாக வர்ணிக்கிறாங்க. சரி, senthil balaji அவரு இப்படி பேசியதற்கான அந்த பின்னணி என்ன? அவங்க சம்பந்தப்பட்டவங்க, கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள், இப்படி சோர்சஸ் கிட்ட கேள்விகளை முன் வச்சிருந்தோம். அதாவதுங்க, கடந்த மார்ச் ஆறாம் தேதி மூன்று நாட்கள் தொடர்ந்து அமலாக்கத்துறை senthil balaji அவருக்கு நெருக்கமானவர்களுடைய இடங்கள், அப்புறம் டாஸ்மாக் உடைய அலுவலகம், அதுக்கப்புறம் பல்வேறு இடங்கள், கிட்டத்தட்ட இருபத்தைந்து இடங்களுக்கு மேல அதிரடி ரெய்டையும் நடத்தினாங்க இல்லையா? இந்த Raid சம்பந்தமாகவும் அப்புறம் அமலாக்கத்துறை அந்த ரிப்போர்ட் சம்பந்தமாகவும் பின்னணிகளை நம்ம விரிவாகவே இரண்டு காணொலிகளாக பதிவு செஞ்சிருக்கோம். ஒரு சிறு நினைவூட்டல். ஓகே, இந்த Raid முடிஞ்ச உடனே இந்த ரெய்டுக்கு ஆளானவர்கள், அவங்களுக்கு நெருக்கமானவர்கள், டாப் லெவல்ல இருக்கக்கூடியவர்கள், இப்படி பல்வேறு முக்கியமானவர்களும் ஒரு தனியார் நட்சத்திர ஹோட்டல்ல சந்தித்து ஒரு சீக்ரெட் மீட்டிங்கும் நடந்ததுங்க. அதுலதான் ரெய்டுல என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்கப்பட்டது, என்னெல்லாம் வந்து பதில் கொடுக்கப்பட்டது, அதாவது நான் இந்த சைட்ல இருந்து என்ன வந்து நம்ம ஷேர் பண்ணோம், முக்கியமா அவங்க எதை டார்கெட் பண்ணி ரெய்டை நடத்தினாங்க, அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்தது, ஸ்பெஷல் டீமுடைய அணுகுமுறை எப்படி இருந்தது அப்படின்னு நடந்த அந்த ஒட்டுமொத்தமான அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட், அந்த முழுமையாக அந்த ரிப்போர்ட்டை வந்து அது குறித்து ஆலோசனைகள் நடத்தினாங்க. இந்த சீக்ரெட் மீட்டுக்கு துறை ரீதியிலான மேலிடம் புரிஞ்சிருப்பீங்க, அவரும் பங்கெடுத்தார் அப்படின்னு ஒரு தகவலுங்க. இதுல கிடைத்த அந்த தகவல்கள் எல்லாவற்றையும் உடனுக்குடன் அவரு தன்னுடைய தலைமைக்கும் மேலிடத்துக்கும் அனுப்பி வச்சிருக்காரு. அதாவது த கட்சி தலைமைக்கு. சரி, நம்ம பக்கம் எல்லாமே பக்காவா இருக்கா, சரியா இருக்கா, டாக்குமெண்டா கரெக்டா இருக்குமா அப்படின்னும் மேலிடம் கேட்டிருக்காங்க. எல்லாமே பக்கா அப்படின்ன உடனே ஓகே, அவங்க இந்த அட்டாக்கை நிறுத்த மாட்டாங்க, அடுத்தடுத்து தொடரும் அட்டாக்குகள் எதுனாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு மேலிடத்துல இருந்தும் நம்பிக்கை கொடுத்திருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இப்ப ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை அறிக்கையாகவும் வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கை வெளியான பிறகும் மறுபடியும் முக்கியமானவர்களுடனான ஒரு கூட்டம் மீட்டிங் நடந்தது. குறிப்பா பட்ஜெட் கூட்டத்துக்கான முதல் நாள். ஸோ அந்த பரபரப்புலையும் ஆளும் மேலிடம் இருந்தாங்க. ஆனாலும் அந்த கோர் டீம்ல இருக்கக்கூடிய ஒரு சிலர், அப்புறம் ரெய்டுக்கு ஆளானவர்கள்ல ஒரு சிலர் அப்படின்னு அந்த ஆலோசனை கூட்டம் நடந்ததுங்க. அதுல ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எந்த வகையில அதை தெரியப்படுத்தியிருக்காங்க, ஆனா நம்ம எப்படி அதுல சரியா இருக்கோம், டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டா இருக்கா, சட்ட ரீதியாக அவங்கள நம்ம எப்படி எதிர்கொள்வது, அப்படி எதிர்கொள்ளும் போது நம்ம வெற்றி பெற முடியுமா அப்படின்னு பல விஷயங்களையும் ஆலோசனை செஞ்சிருக்காங்க. சட்ட அறிஞர்கள் சிலர்கிட்டையும் இது சம்பந்தமாக ஆலோசனைகள் ஓடி இருக்குங்க. சில பாயிண்ட்ஸ் அவங்களும் கொடுத்திருக்காங்க. நம்ம கிட்ட எல்லாமே பக்காவாக இருக்குங்க அப்படின்னு தெரியப்படுத்த, சரி அப்போ வாண்டடாக வந்து வம்பு இழுக்கிறாங்க, எதுனாலும் நம்ம பார்த்துக்கலாம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னும் மேலிடம் தெரியப்படுத்தியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் நம்பிக்கையோடு தன்னுடைய கருத்துக்களை ஃபேஸ் பண்ண தயார் அப்படின்னு senthil balaji அவரும் அமைச்சரும் பேசினாரு அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் நம்ம கிட்ட மூச்சு விடாம பகிர்ந்துக்கிட்டாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். டாஸ்மாக் துறையை டார்கெட் செய்த இடி ஐந்து மந்திரிகளுக்கு அலர்ட் கொடுக்கும் ஸ்டாலின். மும்மொழி கொள்கைக்கு எதிராக தீவிரமாக திமுக களமாடுகிறது. அடுத்து நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை, அதாவது டீலிமிட்டேஷன், அதற்கு எதிராகவும் பாதிப்புகளை சுட்டிக்காட்டி குறிப்பா தென்னிந்திய அளவுல கூட்டு நடவடிக்கை குழுவை உருவாக்கி ஏழு மாநிலங்களுக்கு மேல முக்கியமானவர்கள், ஒடிசாவுடைய முன்னாள் முதலமைச்சரான திரு நவீன் பட்நாயக், இங்க தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் திரு ரேவந்த், அப்புறம் கேரளாவுடைய முதலமைச்சர் திரு பினராயி விஜயன், இப்படி பல்வேறு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னெடுத்திருக்கின்ற இந்த மூவ் அகில இந்திய அளவுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக அகில இந்திய அளவுல பாஜகவுக்கு எதிரான அரசியலும் வீரியமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரத் தொடங்கியிருக்கு. பல்வேறு மாநிலங்களுக்குள்ளாரையும் பாஜகவுக்கு எதிரான கேள்விகளும் வர தொடங்கியிருக்கு. ஒவ்வொரு மாநிலங்களுக்குள்ளாரையும் இருக்கக்கூடிய அங்க வலிமையாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இந்த அரசியலை அடுத்த கட்டத்துக்கு அவங்க எடுத்துட்டு போக முயற்சி செய்யறாங்க. அப்படி நடக்கிறப்ப அது பாஜக அரசாங்கத்தை ரொம்பவே அசைத்து பார்க்கும். சோ பாஜகவுக்கு நிறைய நெருக்கடிகள் இருக்கு. நம்முடைய வேகத்தை தடுக்கணும் என்பதற்காகத்தான் சரியாக அதுவும் பட்ஜெட் கூட்டத்தை தொடங்குறதுக்கு முதல் நாள் மாலை நேரத்துல இடி ரிப்போர்ட்டை இப்படி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் பாஜக அரசாங்கத்துடைய உள்நோக்கம் அப்படின்னு திமுகவுடைய மேலிடம் ஆஹ் இப்படியாக அதை புரிந்து கொண்டு இதையே பாஜகவுக்கு எதிரான பரப்புரையாகவும் எல்லா தளங்களிலும் முன்வைக்க தொடங்கியிருக்காங்க. அதே நேரத்துல தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு தான் இருக்கு. நெகட்டிவ் வந்து பெருசா திமுக ஆட்சி கிடையாது. ஸோ பாஜக அரசாங்கம் நெகட்டிவான இமேஜை உருவாக்குவதற்காகவும் இன்னொரு பக்கம் பல்வேறு வகைகள்ல பிளவுகளை ஏற்படுத்துவதற்காகவும் விசாரணை அமைப்புகள் மூலமாக இப்படியான நெருக்கடிகளை கொடுப்பாங்க. பல மாநிலங்கள்ல இப்படிலாம் நடந்திருக்கு. டெல்லி கூட ஒரு உதாரணம் தான். அதனால அதற்கு இடம் கொடுக்கிற மாதிரி அமைச்சர்களுடைய செயற்பாடுகள் இருக்கக்கூடாது. எல்லாமே கிளீனாக வச்சுக்கணும். தேர்தல் நெருங்க நெருங்க நம்முடைய மந்திரிகள் மீதான பாஜகவுடைய அட்டாக்கும் அதிகரிக்கும். ஸோ எதையும் ஃபேஸ் பண்ண தயாராகவும் இருக்கணும் அப்படின்னும் மேலிடத்துல இருந்து அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்குங்க. குறிப்பாக சவுத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சர், அப்புறம் இங்க இருக்கக்கூடிய ஜோதி மாவட்டத்து ஒரு அமைச்சர், இன்னொரு பக்கம் தலைநகரை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சர், அப்புறம் வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர், இப்படி ஐந்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்களுக்கு இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படின்னும் மேலிடத்துல இருந்து அலர்ட் மெசேஜும் கொடுக்கப்பட்டிருக்குங்க அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே அறிவாலய சீனியர்கள். ஆக மொத்தத்துல வாரத்தின் இறுதி நாளும் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமலே நிறைவடைஞ்சிருக்குங்க. பார்ப்போம் அடுத்த கட்டமாக என்ன நடக்குது அப்படின்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.